மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். கணக்குப்பதிவியல்ல மொதல் யூனிட்ல ரெண்டாவது எடுத்துக்காட்டு கணக்கை பார்க்க போகிறோம். பின்வரும் விவரங்களிலிருந்து லாபம் அல்லது நட்டம் கணக்கிடவும். விவரங்கள் என்ன கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்னில் முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், அதாவது தொடக்க முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் முப்பத்தி ஒன்னில் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், அதாவது இறுதி முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் இருபத்தி ஐந்தாயிரம், கூடுதல் முதல் இருபத்தி ஐந்தாயிரம். அவ்வாண்டின் எடுப்புகள் முப்பதாயிரம், எடுப்புகள் முப்பதாயிரம். கணக்கை படிச்சுட்டு தொடக்க முதல் கூடுதல் முதல் லாபத்தை இடது பக்கமும் இறுதி முதல் எடுப்பு நட்டம் வலது பக்கமும் அனைத்து கணக்கிற்கும் இந்த மாதிரி நாம் பொதுவான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்னில் முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், அதாவது தொடக்க முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தை எழுதுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முப்பத்தி ஒன்னில் முதல், அதாவது இறுதி முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எழுதுறேன். அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் கூடுதல் முதல் இருபத்தி ஐந்தாயிரம், கூடுதல் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் எழுதிட்டேன். அவ்வாண்டின் எடுப்புகள் முப்பதாயிரம், எடுப்பு முப்பதாயிரம் எழுதுறேன். ரெண்டு பக்கமும் மனசுக்குள்ளார கூட்டி பார்க்குறேன். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட்டல் முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வருது. இந்த பக்கம் கூட்டி பார்க்குறேன். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கூட்டல் இருபத்தி அஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் வருகிறது. அப்போ அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தை தான் இரண்டு பக்கமும் எழுத வேண்டும். ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ரெண்டு பக்கமும் எழுதிடுறேன். இந்த பக்கம் பாருங்க, ஒன்று அறுபது கூட்டல் இருபத்தி அஞ்சு ஒன்று எண்பத்தி அஞ்சு, கூடுதல் கரெக்டாக இருக்குது. அப்போது லாபம் என்று இங்கே வரப்போகிறதில்ல. இங்கே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட்டல் முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். ஆனால் கூடுதல் மதிப்பு எவ்வளோ வரணும்? ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம். எவ்வளோ கம்மியாக இருக்குது? ஐயாயிரம் கம்மியாக இருக்குது. அதாவது இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தையும் முப்பதாயிரத்தையும் கூட்டினா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வருது. அதை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தில் இருந்து கழிக்க ஐயாயிரம் கிடைக்கிறது. அந்த ஐயாயிரம் என்பது நட்டம். இந்த கணக்கினுடைய விட நட்டம் ஐயாயிரம் தான். அடுத்தது எழுதுறேன் பாருங்க விடைய. நட்டம் சமம் ரூபாய் ஐயாயிரம்.